வேல் கையில் எடுத்து கந்தன் வருகையில் அவன் பழமுதிர் சோலையில் காட்சி தருகையில் தெய்வானை இடப்புறமும் குறவள்ளி வலப்புறமும் நின்று புன்னகை சிந்திடும் பொன்னலில் கண்டதும் முருகா முருகா என்றேதா மயில் நடனம் ஆடாதா ஓ முருகா முருகா என்றேதா மனம் முருகி பாடாதா மூன்று தமிழ் மலராலே தேன் சிந்தும் கவி மாலை நான் சூட்ட அவன் தந்தான் இசை பாடலே கனி வேண்டி மலை நின்றான் கனி தந்து தமிழ் உண்டான் அவன் செய்யும் செயல் யாவும் விளையாடலே இலகாத கல் நெஞ்சும் இலகும் படி செய்து இளநீரில் அபிஷேகம் ஏற்கின்றவன் மலைதோறும் தேன் கொண்டு அபிஷேகம் தான் செய்ய நிறைவான அருளாசி புரிகின்றவன் வண்ண சேவல் கொடியாட காச்சலங்கை சுழன்றாட சிவசண்முகவேலனின் பொன்முகம் கண்டது முருகா முருகா என்றே தான் மயில் நடனம் ஆடாதாம் ஓம் முருகா முருகா என்றே தான் மனம் முருகி பாடாதாம் முருகா முருகா என்றேதான் மயில் நடனம் ஆடாதா ஓ முருகா முருகா என்றேதான் மனம் முருகி பாடாதா வேலேந்தும் பெருமானை ஆராதனை செய்ய தீராத வினையெல்லாம் தீர்க்கின்றவன் திருநீருதனை பூசி முருகா என்றழை போர்க்கு சீரான செல்வங்கள் சேர்க்கின்ற மலர் பாதும் பணிவோர்க்கு வழி துணையாக வருகின்றவன் படிகேறி சிரம் தாழ்ந்து புகழ் பாடும் மடியார்க்கு மறவாமல் திரு காட்சி தருகின்றவன் குளிர் பொய்கையில் நீராடி நரிசந்தரமே சூடி அந்த படைவேல் செம்மலை பணி உடன் வணங்கி முருகா முருகா என்றேதான் மனம் முருகி பாடாதா முருகா முருகா என்றேதான் மயில் நடனம் ஆடாதா ஓம் முருகா முருகா என்றேதான் மனம் முருகி பாடாதா முருகா முருகா என்றேதான் மயில் நடனம் ஆடாதா ஓ முருகா முருகா என்றேதான் மனம் முருகி பாடாதா வேல் கையில் எடுத்து வருகையில் அவன் பழமுதிர் சோலையில் காட்சி தருகையில் முருகா முருகா என்றேத மயில் நடனம் ஆடாதா